Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். அறிகுறிகள் தென்பட்டால் அவதானமாக செயற்படுங்கள், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அதிக சொத்துக்களை கொண்டவர்களுக்கு காத்திருக்கும் சிக்கல், அறிமுகமாகும் புதிய வரிகள். கடனை செலுத்த முடியாமல் திண்டாடும் அரசு, மத்திய வங்கி. வாகன இறக்குமதியில் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளுக்கான சலுகை. மொரட்டுவையில் பதற்றம், 2 மாடி கட்டிடத்தில் தீப்பரவல். சாதாரணதர பரீட்சை நாளை ஆரம்பம், ஏற்பாடுகள் பூர்த்தி. யாழில் முன்னெடுக்கப்பட்ட முள்ளி வாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. இலங்கையில் அதிகாலை பயங்கர சம்பவம், இசை நிகழ்ச்சியில் சிறுவன் கொடூர கொலை. மொட்டு கட்சியின் புதிய திட்டம், அரசியல் களத்தில் நிகழவுள்ள மாற்றம். இலங்கையில் பேருந்து உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை மற்றும் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நாட்களில் இலங்கையில் சுற்றுச்சூழல் ஈரப்பதமும் அதிகமாக உள்ளதுடன் அதிக வெப்பநிலை சில நேரங்களில் சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கைக்குழந்தைகள், 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், பருமனானவர்கள், அதிக உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய வெப்பமான காலநிலையின் எதிர்மறையான உடல் விளைவுகளை குறைக்க அதிக தண்ணீர் குடிப்பது மிக முக்கியமான படியாகும். தீவிரமான உடல் செயல்பாடுகளின் போது தாகத்தை தணிக்க சாதாரணமாக தேவைப்படுவதை விட அதிகமான தண்ணீர் தேவைப்படுகிறது. உடல் சிரமப்படும் போது ஒரு மணி நேரத்திற்கு 2 முதல் 4 கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. சாதாரணமாக உணவில் சேர்க்கப்படும் உப்பு தேவையான அளவு உப்பை வழங்கவும், குறிப்பாக குழந்தைகள் உடலால் கையாளும் அளவிற்கு மட்டுமே உடற்பயிற்சி செய்ய வேண்டும். காலை அல்லது மாலை வேளைகளில் உடற்பயிற்சி செய்ய பரிந்துரைக்கப்படுகின்றனர். இந்த நாட்களில் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்பவர்கள் உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திவிட்டு நிழலான இடத்தில் ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம்.
குழந்தைகள் மற்றும் பிற நபர்கள் முடிந்தவரை வீட்டிற்குள் அல்லது மூடிய அல்லது நிழலான பகுதிகளில் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிரூட்டப்பட்ட இடம் மின் விசிறிகளையும் பயன்படுத்தலாம். குளிர்ந்த நீரில் குளிப்பது அல்லது உடலை கழுவுவது உடல் வெப்பநிலையை குறைக்கும். பருத்தியால் செய்யப்பட்ட வெளிர்நிற தளர்வான ஆடைகளை அணிவது நல்லது. உடலை மறைக்க போதுமான குறைந்தபட்ச ஆடைகளை அணிவதும் முக்கியம். வெயிலிலிருந்து உடலை பாதுகாக்க தொப்பி அணிவதும் குடையை பயன்படுத்துவதும் நல்லது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. சூடான தேநீர் என்பன தவிர்க்கப்பட வேண்டும். காற்றோட்டம் இல்லாத அறைகள் அல்லது இடங்களில் தங்க வேண்டாம். மது அருந்துவது, மிகவும் குளிர்ந்த அல்லது இனிப்பு பானங்கள் மிகவும் தீங்கு விளைவிக்கும். மேலும் உடற்பயிற்சி செய்யும் போது ஒருவருக்கு கடுமையான சோர்வு, மார்பு இறுக்கம் அல்லது சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக நிறுத்திவிட்டு நிழலான இடத்தில் ஓய்வெடுக்கவும். லேசான தலைவலி அல்லது மயக்கம் ஏற்பட்டால் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும். வெயிலினால் சருமம் சிவந்து அரிப்பு ஏற்படும். சில நேரங்களில் தீக்காயங்கள் அல்லது கொப்புளங்கள் தோன்றலாம். தோல் அரிப்பு, கழுத்து, மார்பு அல்லது மார்பகங்களை சுற்றி அரிப்பு ஏற்பட்டால் சருமத்தை உடனடியாக குளிர்ச்சியாக வைத்திருப்பதன் மூலம் அவற்றை தவிர்க்கலாம். வெயிலால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தசைப்பிடிப்பு ஏற்படக்கூடும். அத்தகைய சந்தர்ப்பங்களில் உப்பு திரவத்தை குடிக்கவும் ஓய்வெடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இருப்பினும் ஒரு மணி நேரத்திற்குள் குணமடையவில்லை என்றால் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். அதிக வெப்பநிலை சிலருக்கு வெப்ப பக்கவாதத்தை ஏற்படுத்தும். உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்த முடியாமல் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை சேதப்படுத்தும் போது வெப்ப பக்கவாதம் ஏற்படுகிறது. கைக்குழந்தைகள், 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வெப்பநிலை மாற்றங்களுக்கு மிகவும் உணர்திறன் உடையவர்கள் மற்றும் அவர்களின் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க வேண்டும். கடுமையான வானிலை மாற்றத்தினால் சரியான மருத்துவ ஆலோசனையை பின்பற்றுவதன் மூலமும் இத்தகைய தாக்கங்களை தவிர்க்க முடியும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வரிகளை வசூலிப்பதற்காக அடுத்த ஆண்டு சொத்து வரி, பரிசு மற்றும் பரம்பரை வரியை அறிமுகப்படுத்த எதிர்பார்ப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் வருவாய் நிர்வாக நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் வருவாயை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய வங்கி கூறியுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட இலங்கை மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார விளக்க அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழைய கடன் மற்றும் வட்டியை செலுத்துவதற்கு அரசாங்கம் புதிய கடன்களை பெற வேண்டியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் சமீபத்திய வருடாந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. வரி வருமானத்தை அதிகரித்து பொருளாதாரத்தை பலப்படுத்தும் முயற்சியை அரசாங்கம் முன்னெடுத்திருந்தாலும் கடனை செலுத்துவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் அரசாங்கத்தின் பழைய கடனுக்காக வட்டியை செலுத்துவதற்காக 2455 பில்லியன் ரூபாய் தேவைப்பட்டதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
வாகன இறக்குமதிக்கான அனுமதியை பெறுவதற்கு 60 வயதை பூர்த்தி செய்து ஓய்வு பெற்ற அரசு மற்றும் நீதித்துறை உயர் அதிகாரிகளும் தகுதியுடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு விடுத்துள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையின் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 2022 அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டாய ஓய்வு வயதை 60ஆக குறைத்ததற்கமைய 60 வயதை நிறைவு செய்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் வாகன அனுமதி பெற தகுதியுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ கட்டுப்பெத்தவில் உள்ள 2 மாடி கட்டிடத்தின் மேல் தளத்தில் தீ பரவியுள்ளதாக மொரட்டுவ காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிள் உதிரிப்பாகங்கள் வியாபாரம் செய்யும் நிலையம் ஒன்றிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். தகவல் அறிந்து உடனடியாக மொரட்டுவ மாநகர சபையின் 3 தீயணைப்பு வாகனங்களை தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அது மாத்திரமன்றி மொரட்டுவை காவல்துறையினரும் பிரதேசவாசிகளும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நாளை தொடங்கவுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி 4,52,979 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் 3,87,648 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 65,331 பேர் தனியார் விண்ணப்பதாரர்களாகவும் உள்ளனர். நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ளதாகவும் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் பல இடங்களில் விசேட பரீட்சை நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவாக கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது மக்களின் உணவாக கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டது. அதன் நினைவாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இனிமேல் இவ்வாறு ஒரு அவலம் ஏற்படாது இருப்பதை உறுதிப்படுத்தவும் இந்நிகழ்வு நடைபெற்றதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவு நாளான மே 18 தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை பாணந்துறை பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியொன்றின் போது சிறுவன் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த இசை நிகழ்ச்சியின் போது இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பழம் வெட்டும் கத்தியால் குறித்த சிறுவன் குத்தி கொலை செய்யப்பட்டதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் பாணந்துறை பரத்த வீதியைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுவனை கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வடக்கு பாணந்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரிக்கை விடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை கலைத்து பொதுத் தேர்தலை நடத்துமாறு ஏற்கனவே ஜனாதிபதியிடம் மொட்டு கட்சி கோரியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தல் நடத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி மொட்டு சின்னத்தில் மட்டும் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. எவ்வாறெனினும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென்றே நிலைப்பாட்டை ஜனாதிபதி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் வீதி அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் பஸ்களுக்கான அபராதத்தை 5 லட்சம் ரூபாவாக அதிகரிக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. 3200 தொலைதூர சேவை பேருந்துகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஒழுங்குமுறையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் பெரும்பாலும் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பேருந்துகளில் ஏற்றிச் செல்லப்படுகின்றன என தெரிவிக்கப்படுகின்றன. அனுமதி பத்திரம் இல்லாத பேருந்துகளில் ஏற்றி செல்லப்படுகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றன. இதேவேளை வெள்ளவத்தை மற்றும் மருதானையை அண்மித்த பகுதிகளில் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பஸ்கள் நிறுத்தப்பட்டு சட்டவிரோதமான முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லப்படுகின்ற பேருந்துகளை கண்டறிந்து வழக்கு தொடர தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.